அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் துக்கத்தில் இருக்கலாம், இழப்பில் இருக்கலாம், போராட்டத்தின் நடுவில் போய்கொண்டிருக்கலாம். இது உங்களுக்கான நேரம். இது உங்கள் அற்புதத்தின் நேரம். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமென். இன்றைக்கு அவருடைய வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம். அதிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கான, நம்முடைய வெற்றிக்கான அற்புதமான காரியங்களை இந்த நாளில் அறிந்து கொள்ளப் போகிறோம். என்னோடு கூட திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன், உம்முடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வருவதாக. கர்த்தர் எனக்கு வாக்கு பண்ணி இருக்கிறீர், உமது தயவும் உம்முடைய ரட்சிப்பும் என்னை விட்டு விலகாது, எப்போதுமே என்னோடு கூட இருக்கும் என்று நீர் சொல்லி இருக்கிறீர் இல்லையா, அதன் போல உம்முடைய வாக்கின்படி எனக்கு அது நேரிடட்டும் அப்படிங்கிறான். ஏன் அப்படி ஜெபிக்கிறான்னா, அப்பொழுது என்னை நிந்திக்கிறவனுக்கு உத்தரவு சொல்லுவேன். என்னை நிந்திக்கிறார்கள், என்னை அவமானப்படுத்துகிறார்கள், அவர்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும். ஆமா, நீங்க ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அப்படிங்கிறார். சில வேளையில இந்த வார்த்தைகளை படிச்சுட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், என்னங்க ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரு, தீமைக்கு தீமை செய்யாதீங்க, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா எவ்வளவு தீமை செய்தாலும் பொறுத்து கொண்டே இருக்கணுமா? எவ்வளோ உதாசீனம் பண்ணாலும் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அப்படியே இருக்கணுமா? அப்போ கர்த்தர் வந்து என்னுடைய எந்த ஒரு மரியாதையும் அவர் விரும்பலையா? என்னுடைய நல்வாழ்க்கையை அவர் விரும்பலையா? இப்படி சொல்லும்போது உன்னை உதாசீனம் பண்ணால் கூட நீ பொறுத்துக்கிட்டு அப்படியே இரு, நீ என்ன ஒரு பெரிய ஆளா, இதெல்லாம் நீ சகிச்சிக்க மாட்டியா? நான் அவரே மட்டுப்படுத்துறது போல இருக்கு. எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இல்லையா? என்னுடைய சுயமரியாதையே குலைக்கிற விதத்தில் இந்த வார்த்தையை அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சில பேர் யோசிக்கிறார்கள். ஏன்னா நீ தீமைக்கு தீமை செஞ்சிடாத, உதாசீனம் பண்ணுறவங்களை உதாசீனம் பண்ணிடாத, நீ பொறுத்துக்கிட்டே போ, நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லுகிறது போல நம்ம நினச்சிக்கிறோம் பாருங்க. ஆனால் அருமையானவர்களே, நமக்கு தீமை செய்கிறவர்களையும் உதாசீனம் பண்ணுகிறவர்களையும் ஏன் அதே விதமான பதிலை நீ கொடுக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. என்ன அவமானப்படுத்தினாங்க நானும் அவமானப்படுத்திடுறேன் பாரு, என்ன சண்டை போட்டால் நானும் போட்டுடுறேன் பாரு, என்ன பேசுனாங்க நானும் பதிலுக்கு பதில் பேசிடுறேன் பாரு. பல சமயங்களில் மனிதர்கள் அப்படி செய்கிறாங்க பாருங்க. ஏன்னா அப்படி செய்யும்போது தான் அவர்களுக்கு மனசு ஆறுது. உடனே உடனே செய்திடணும் பிரதர், பண்ணிடணும், சூட்டோடு சூடு செய்தாதான், இல்லைன்னா வந்து முடியாது. அது என்ன அவன் என்ன அப்படி பண்ணுறது, அது என்ன அவங்க அப்படி பேசுறது, அவங்க என்ன அவ்வளோ அவமானப்படுத்துவாங்கன்னு அமைதியாக இருக்கணுமா? பதில் சொல்லணும். இல்லைன்னா ஏறி மேய்ச்சிருவாங்க, இல்லைன்னா வந்து நம்மளை அற்பமாக நினச்சிருவாங்க, இல்லைன்னா குனிய குனிய கொட்டுவாங்க அப்படின்லாம் சொல்லுகிறத நம்ம கேட்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், தீமைக்கு தீமை செய்யாத, உதாசீனத்துக்கு உதாசீனத்தை சரி கட்டாத அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் நம்ம அவமானப்படுத்தலை, சிறுமப்படுத்தலை, இல்லை அப்படியே நீ இரு அப்படின்னு சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ பதில் சொல்லுகிற வழிமுறையை மாற்று அப்படிங்கிறார். ஆமென். நம்முடைய வழிமுறை என்ன? பதிலுக்கு பதில் செஞ்சிடுறோம், பேசிடுறோம், சண்டை போட்டுடுறோம், அந்த ஆதங்கத்தை கொட்டிடுறோம். அவன் ஒரு வழியாக செய்தால் நம்ம பத்து வழியில் அவனை பழி வாங்குறோம். அது நம்முடைய வழி, நம்முடைய மெத்தடு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணக்கூடாது, நான் ஒரு மெத்தட் வச்சுருக்கிறேன், அதன் வழியாக தான் நீ பதில் சொல்லணும் அவனுக்கு அப்படிங்கிறாரு. ஆமென். தேவன் நம்முடைய மரியாதையை விரும்புகிறார், நம்முடைய அந்தஸ்தை விரும்புகிறார். அல்லேலூயா. நம்ம எந்த மரியாதையும் இல்லாமல், யாரும் நம்மளை கனம் பண்ணாமல் ஒரு சிறுமைப்பட்ட நிலையில் இருக்கணுன்றது கர்த்தருடைய சித்தம் இல்லை. யோபு எப்பேற்பட்டவனாக இருந்தான், பெரிய பணக்காரனாக இருந்தான், வசதியானவனாக இருந்தான். யோபுவுக்கு இருந்த மரியாதையும் கனத்தையும் நீங்கள் வாசிச்சு பாருங்க. யோபு இருபத்தி ஒன்பதாவது அதிகாரத்தை நீங்கள் படித்து பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு மரியாதையும் கனத்தையும் மக்கள் மத்தியில் அவனுக்கு தேவன் கொடுத்திருந்தார் அப்படிங்கிறத அங்கே அவனே சொல்கிறான். ஏழாவது வசனத்திலிருந்து, வீதியில் என் ஆசனத்தை போடும்போது வாலிபர் என்னை கண்டு ஒளித்துக் கொள்வார்கள், முதியோர் எழுந்திருந்து நிற்பார்கள், பிரபுக்கள் பேசுகிறதை நிறுத்தி கையினால் தங்கள் வாயை பொத்திக் கொள்வார்கள், பெரியோரின் சத்தம் அடங்கி அவர்கள் நாக்கு அவர்கள் மேல்வாயோடு ஒட்டி கொள்ளும். என்னை கேட்ட காது என்னை பாக்கியவான் என்றது, என்னை கண்ட கண் எனக்கு சாட்சியிட்டது. எப்பேற்பட்ட மரியாதை பாருங்க அவனுக்கு. அவனை பார்க்கும்போது வாலிபர்கள்லாம் ஓடி ஒளித்து கொள்கிறார்களாம், முதியோர் எழுந்திருந்து நிற்கிறார்கள் அப்படிங்கிறார். பிரபுக்கள்லாம் பேசுகிறத நிறுத்திட்டு தங்கள் வாயை பொத்தி கொள்ளுகிறார்கள். ஏன்னா இவனுடைய ஞானம் அப்படி, இவனுடைய அந்த ரூலிங் கெப்பாசிட்டி, இவனுடைய அந்த ஆளுகை அப்பேற்பட்ட ஒரு புத்தி, அப்பேற்பட்ட ஒரு ஞானி. வாலிபர்ல ஓடி ஒளிஞ்சிருவாங்க இவனுக்கு முன்னாடி.
இவனை பார்த்தாலே ஒரு பயம், இவனை பார்த்தாலே ஒரு மரியாதை. பெரியோரோ சிறியோரோ வாலிபரோ பிரபுக்களோ இவனை மதிக்கிற இடத்துல கர்த்தர் வச்சிருந்தார் பாருங்க. அதான் நான் சொல்றேன், தேவன் நம்முடைய மரியாதையை நம்முடைய அந்தஸ்தை விரும்புகிறார். நம்ம அவமானப்படுத்தப்படுவது நிந்திக்கப்படுவது கர்த்தருக்கு சித்தமே இல்லை பாருங்க. ஆனால் பல சமயங்களில் மனிதர்கள் நமக்கு எதிரான ஒரு ஆயுதமாக அதை பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அப்படி நம்மளை அவமானப்படுத்தும் போது நம்ம உடஞ்சி போயிடுறோம். நம்முடைய மனசு வந்து தன்னம்பிக்கை இழந்துருது பாருங்க. நம்ம முன்னேற முடியாம முடியாமல் போயிடுது. செய்து கொண்டிருக்கிற காரியத்தை விட்டுட்டு பல சமயத்தில் நம்மளை தனிமைப்படுத்தி கொள்ளுகிறோம். பசங்க கூட பாருங்க, பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. நிறத்தை வச்சு, சரீரத்தில் இருக்கிற சில குறைபாடுகளை வச்சு நாலு நண்பர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க கேலி பண்ணும்போது கிண்டல் பண்ணும்போது இந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும், மனசே உடஞ்சி போயிடும் பாருங்க. தன்னம்பிக்கை இழந்துருவாங்க. ஆமாம், நான் அப்படி இல்லையோ, நான் அப்படி அழகாக இல்லையோ, அவங்கள போல இல்லை, இவங்கள போல இல்லை, அதனால தான் என்ன கேலி பேசுகிறாங்க அப்படின்னு நாளடைவில் அந்த நண்பர்களை விட்டு அவங்க தங்களை தனிமைப்படுத்திக்குவாங்க. அவங்களோட போக மாட்டாங்க, அவங்களோட பேச மாட்டாங்க, ஒரு நாள் நல்லது கெட்டதுக்கு போக மாட்டாங்க. தங்களை தாங்களே தனிமைப்படுத்தி கொள்வாங்க. இருதயத்தில் இருக்கிற தன்னம்பிக்கையெல்லாம் போயிடும் பாருங்க, உற்சாகமெல்லாம் போயிடும். அப்படிப்பட்ட நிலையை அநேகர் அடைகிறார்கள். அதனால தான் மனிதர்கள் நம்மை நேரடியாக எதிர்கொள்ள முடியாத போது நம்ம அவமானப்படுத்த ஆரம்பிப்பாங்க, நம்மளை நிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் மனுஷங்க செய்கிறாங்க பாருங்க. ஆனால் கர்த்தருடைய சித்தம் அது கிடையவே கிடையாது. கர்த்தர் எப்போதும் நம்மை மேன்மையாக வைக்கணும்னு விரும்புகிறார். நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். மனிதர்கள் மத்தியில் நம்ம மதிப்பாக இருக்கணும். நம்ம சொந்த பந்தங்கள் மத்தியில் ஒரு மரியாதைக்குரியவர்களாக நம்ம இருக்கணும். நம்ம எல்லோரும் கனம் பண்ணுகிற இடத்தில் தான் நம்மை வைக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனால் சில பேர் கேட்குறாங்க, அப்போ ஆண்டவர் ஏங்க அப்படி சொன்னார்? நிந்திக்கிறவனை நிந்திக்காத, உதாசீனம் பண்றவன் நீ உதாசீனம் பண்ணிடாதன்னு ஏன் சொல்றாரு? ஏன் சொல்றாருன்னா அவர் ஒரு மெத்தடை சொல்லி கொடுக்குறாரு. அவனுக்கு பதில் சொல்லணுமா? நிச்சயமா சொல்லணும். நம்மளை நிந்திக்கிறவர்களுக்கு, துன்பப்படுத்துகிறவர்களுக்கு, நம்மை அவமானப்படுத்துகிறவர்களுக்கு நாம் பதில் சொல்லணுமா? நிச்சயமா சொல்லணும். நிச்சயமா பதில் சொல்லணும். அது வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆன்சராக இருக்கணும். ஆமென். ஒரு வலிமையான ஒரு பதிலை நம்ம சொல்லணும். திரும்ப அவன் பேசவே முடியாத அளவுக்கு, திரும்ப அவன் நம்மளை நிந்திக்கவே முடியாத அளவுக்கு, நம்மை அவமானப்படுத்தினதற்காக அவன் வெட்கப்படக்கூடிய அளவுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறார். ஆமென். எத்தனை பேர் அப்படி நினைக்கிறீங்க? பதிலுக்கு பதில் செய்யும்போது அதுல என்ன பெரிய மேன்மை இருக்குது யோசிச்சு பாருங்க. அவன் உதாசீனம் பண்றான், நானும் பண்ணிட்டேன். அவன் துன்பப்படுத்துறான், நானும் பண்ணிட்டேன். அவன் பகைக்கிறான், நானும் பகைச்சிட்டேன். பாருங்க, பழகி பார் பாசம் தெரியும், பகைத்து பார் வீரம் தெரியும்னு நான் பண்ணிட்டேன். என்ன பிரயோஜனம்? அதை உலக மக்கள் கூட செய்கிறாங்க. ஆமேன். ரிவெஞ்ச் எடுக்கிறது அது அவங்க கூட செய்வாங்க. அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அவங்க அப்படி செய்கிறாங்க. ஆனால் நமக்கு தேவன் ஒரு மெத்தடை சொல்லி கொடுக்குறார். அதைத்தான் சங்கீதக்காரன் இங்க சொல்கிறான். கர்த்தாவே, என்னை நிந்திக்கிறவனுக்கு நான் உத்தரவு சொல்லணும். உத்தரவு சொல்லுவேன். எப்போ சொல்லுவேன்? உம்முடைய வாக்கின்படி உமது தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு வரட்டும். நான் என்னை அவமானப்படுத்தினவனுக்கு பதில் சொல்லுவேன். நான் பதில் சொல்லணும். நிச்சயமா அவர்களுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்சரை கொடுக்கணும். மறுபடியும் அவன் வாயை திறக்காத அளவுக்கு நான் ஒரு பதில் அவனுக்கு கொடுக்கணும், ஒரு பதில் அடியை கொடுக்கணும். அதற்கு ஆண்டவரே, உம்முடைய தயவும் உமது ரட்சிப்பும் எனக்கு நேரிடட்டும். முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, நான் அஞ்சுகிற நிந்தையை விலக்கி அருளும். நான் யுத்தத்துக்கு அஞ்சவில்லை. ஏன்னா அப்பேற்பட்ட யுத்தங்களை பார்த்தவன் நான், அப்பேற்பட்ட எதிரிகளை பார்த்தவன், பல துரோகங்களை பார்த்தவன். என்னுடைய வாழ்நாளெல்லாம் யுத்தத்திலே போயிருச்சு அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. காரணம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்களின் தலைமயிரிலும் அதிகமாக இருக்கிறாங்க அப்படி. அவ்வளோ எதிரிகள், அவ்வளோ யுத்தங்கள். அதற்கெல்லாம் அசராதவன் சொல்லுகிறார், இந்த நிந்தையை பார்த்து நான் அஞ்சுகிறேன், இந்த அவமானத்தை பார்த்து நான் அஞ்சுகிறேன். ஏன்னா அந்த அவமானம் அப்படிப்பட்ட ஒரு நிலையை உண்டாக்கிடுது பாருங்க. நீங்க கூட அப்படிப்பட்ட பாதையில கடந்து போய் கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு அவமானம், ஏதோ ஒரு நெருக்கம், யாரோ ஒருவர் உங்களை நிந்தித்து விட்டபடினாலே நீங்க கூட அப்படிப்பட்ட ஒரு பாதையில போய் கொண்டிருக்கலாம். சிலர் குடும்பத்துல நிந்திக்கப்படுறாங்க, அவமானப்படுத்தப்படுறாங்க. கல்யாணம் ஆகி வருவாங்க, அவங்க அவங்களால முடிஞ்சதை கொண்டு வந்திருப்பாங்க அவங்க அம்மா வீட்டில இருந்து. அல்லது சிலர்லாம் எதுவுமே கொண்டு வராமல் வந்திருப்பாங்க. அவர்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்தது பாருங்க அது. ஆனால் அந்த ஒரு காரியத்தையே வச்சு அந்த மருமகளை அந்த கணவரோ அந்த மாமனார் மாமியாரோ அந்த நாத்தனாரோ சொல்லி சொல்லி காட்டும்போது அது ஒரு பெரிய சிறுமையாக போயிடுது பாருங்க. பல கனவுகளோடு வாழ வரும்போது போது கணவர் சொல்லி காட்டுவார், சில மாமனார் மாமியார் அப்படி இருக்கிறாங்க, சில நாத்தனார் அப்படி இருக்கிறாங்க, நீ எதுவும் கொண்டு வரல, நீ என்னத்தை கொண்டு வந்த, சொன்னபடி உங்கள் வீட்டில் செய்தாங்களா, இப்படியெல்லாம் பேசும்போது இந்த மருமகளுக்கு என்ன ஆகுதுன்னா அவமானமாக இருக்குது. எவ்வளோ நாள் இதை சகிக்க முடியும், எவ்வளோ நாள் இதை பொறுக்க முடியும் அப்படின்னு அவர்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறார்கள். அவருடைய உள்ளமே உடைஞ்சு போயிடுது பாருங்க. கனவுகளோடு வாழ வந்த அவங்க அந்த பாதையில் போகும்போது பலர் இதனாலேயே தற்கொலைக்கு நேரம், சமீபத்தில் கூட நிறைய செய்திகளெல்லாம் நம்ம கேட்டோம், தற்கொலைக்கு நேராக போகிறவங்களாம் இருக்கிறாங்க. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம். இந்த செய்தி உங்களுக்கானது தான், கவனிங்க. இந்த சிறுமை, இந்த அவமானத்தை மேற்கொள்ள நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாம் இப்படிப்பட்ட தவறான முடிவுகளுக்கு நேராக போயிடுவோம். அதனால இந்த செய்தி உங்களுக்கு தான், கவனிங்க.